காசிமி அவர்களே, அதாவது நீங்கள் இந்த பல்கலைக்கழகத்துக்கு புதிய பணிப்பாளராக வந்திருக்கின்றீர்கள். ஈரான் நாட்டிலே அதாவது நீங்கள் உங்களுடைய கல்வி எவ்வாறு அமைந்திருந்தது, உங்களுடைய இளமை காலம் எவ்வாறு அமைந்திருந்தது, உங்களுடைய குடும்பம் பின்னணி எவ்வாறு இருக்கின்றது, எந்த பல்கலைக்கழகத்திலே நீங்கள் உங்களுடைய கற்க நெறியை பூர்த்தி செய்தீர்கள் என்று எங்களுடைய நாட்டில் வாழ்கின்ற மக்களுக்கு கூற முடியுமா?
من تحصیلات من در مقطع لیسانس مدیریت بازرگانی و در مقطع فوق لیسانس مدیریت دولتی است، یعنی فوق لیسانس مدیریت دولتی دارم و حدود بیست سال هم در رشته مطالعات اسلامی در حال تحصیل و پژوهش هستم.
என்னுடைய கல்வி ரீதியாக சொல்கின்ற பொழுது நான் எனது கலைமானி பட்டப்படிப்பை பொருளியல் துறையிலும், அதே போன்று முதுமானி பட்டப்படிப்பை அரச முகாமைத்துவ கற்கைகளிலும், அதேபோன்று இஸ்லாமிய கற்கைகளில் இருபது வருட அனுபவத்தை பெற்றவனாகவும் இருக்கிறேன்.
அல் காசிமி அவர்களே, அதாவது உங்களுடைய பல்கலைக்கழகமானது மானிடவியல் கற்கை நெறிகளை மையமாக கொண்டே இது காணப்படுகின்றது. ஆனால் ஈரான் நாட்டை எடுத்துக்கொண்டால் வைத்தியத்துறை, அதிலும் ஒருபடி மேலாக தொழில்நுட்பத்தில் உலகத்தோடு போட்டி போட்டுக்கொண்டு முதன்மைப்படுத்தக்கூடிய நாடுகளாகவே அந்த ஈரானிய நாடு காணப்படுகின்றது. ஏன் நீங்கள் இலங்கையில் ஒரு வைத்தியத்துறை அல்லது தொழில்நுட்பத்துறை சார்ந்த ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்காமல் மானிடவியல் சம்பந்தப்பட்ட ஒரு கற்கை நெறியை தெரிவு செய்து அந்த பல்கலைக்கழகத்தை உருவாக்கி இருக்கின்றீர்கள்?
دانشگاه جامعة المصطفی ویژه علوم انسانی هستش و علوم فنی و پزشکی نداره و من هم نماینده جامعة المصطفی هستم که این رشته ها رو داره. ممکن هست در آینده دانشگاه هایی که دانشگاه های فنی و دانشگاه های پزشکی هستن در ایران قصد داشته باشن که در کشورهای دیگه شعبه بزنن، اونها تصمیم خواهند گرفت و به کشورهای مختلف نمایندگی اعزام خواهند کرد. همون گونه که در بعضی از کشورهای همسایه ایران بعضی از دانشگاه‌های فنی شعبه زدن، ولی تعدادش کمه و انشاءالله اون هم در آینده محقق خواهد شد.
ஈரானில் இருக்கின்ற பல்கலைக்கழகங்களை பொறுத்தமட்டில் முஸ்தபா சர்வதேச பல்கலைக்கழகத்தில் தற்போது மானிடவியல் கற்கைகள் துறைகள் தான் அங்கே இடம்பெற்று கொண்டு வருகின்றன. இந்த வகையில் அங்கே மருத்துவத்துறை, ஏனைய கலைத்துறை பாடங் துறைகள் இல்லாததன் காரணமாக நாங்களும் இங்கே இதனை ஆரம்பிக்கும் பொழுது அந்த மாணவிட மானிடவியல் கற்கைகளை அடிப்படையாக கொண்டு தான் நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். இவை தவிர ஈரானில் உள்ள ஏனைய பல்கலைக்கழகங்கள் பல்வேறு நாடுகளில் தங்களது கிளைகளை ஆரம்பித்து வருகிறார்கள். அவ்வாறு ஆரம்பித்த பல்கலைக்கழகங்கள் மிக குறைவாகத்தான் இருக்கின்றது. ஆனால் எதிர்காலங்களில் மருத்துவத்துறை அதே போன்று தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்ட ஈரானிய ஏனைய பல்கலைக்கழகங்கள் தங்களது அந்த கிளைகளை பல்வேறு நாடுகளில் அவங் அவர்கள் ஆரம்பிப்பதற்கு இருக்கிறார்கள்.
அதாவது நீங்கள் ஒரு பல்கலைக்கழகத்தை இலங்கையில் அங்கீகரிக்கப்பட்ட இலங்கை அரசாங்கத்தினால் அங்கீகாரம் பெற்று இந்த பல்கலைக்கழகத்தை நடத்தி வருகின்றீர்கள். அந்த வகையிலே இலங்கையில் பல அரச பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன, பல தனியார் பல்கலைக்கழகங்கள், யூரோப்பிய நாடுகளுடன் தொடர்புடைய தனி தனியார் பல்கலைக்கழகங்களும் இலங்கையில் தனது தங்களது ப கற்கை நெறிகளை மேம்படுத்தி வருகின்றது. இந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது உங்களுடைய பல்கலைக்கழகத்துக்கும் இலங்கையில் உருவாக்கப்பட்டிருக்கின்ற இலங்கை அரசாங்கத்தினுடைய அனுசரணையுடன் இடம்பெறுகின்ற பல்கலைக்கழகங்களுக்கும் இடையிலான வேறுபாட்டினை எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
با توجه به اینکه دانشگاه دیگر دولتی، غیر دولتی و خارجی که اینجا هست، با دانشگاه شما چه فرق داره، چه خصوصیتی دانشگاه شما داره؟
دانشگاه ما مثل بقیه دانشگاه‌ها در حال حاضر رشته حقوق و مطالعات اسلامی رو در حال تدریس هست. ما سعی می‌کنیم که رشته حقوق رو همراه با معارف اسلامی به دانشجویانمون آموزش بدیم. سعی می‌کنیم اساتید برتر و نمونه رو در سریلانکا پیدا کنیم و برای تدریس ازشون دعوت کنیم که همین الان هم تعداد زیادی از اساتید برجسته رشته حقوق با ما در حال همکاری هستند و انشالله سعی می‌کنیم از بهترین لول آموزشی برای دانشجویان بهره‌مند بشیم.
ஏனைய பல்கலைக்கழகங்களை போன்று இங்கும் சட்டத்துறை அதே போன்று இஸ்லாமிய கற்கைகள் துறைகள் நடைபெற்று வந்த போதிலும் சட்டத்துறையை பொறுத்தமட்டில் அதிலே உள்ள மாணவர்கள் இஸ்லாத்தை பற்றியும் கற்றக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். அதே போன்று இந்த இரண்டு துறைகளை கற்பிக்கக்கூடிய விரிவுரையாளர்களை பொறுத்த மட்டில் இந்த நாட்டில் தேசிய அளவில் முன்னணி வகிக்கின்ற அனுபவம் வாய்ந்த திறமையான விரிவுரையாளர்களை இந்த பாடங்களுக்காக நாங்கள் நியமித்திருக்கின்றோம். இதன் மூலம் மிகச் சிறந்த கற்பித்தல் தரத்தை மாணவர்களுக்கு நாங்கள் கொடுக்க முடியும் என எதிர்பார்க்கிறோம். அதே போன்று இதை நான் கூறிக்கொள்ள வேண்டும், இங்கே இருக்கின்ற தனியார் பல்கலைக்கழகங்களை பொறுத்த மட்டில் அங்கே அறவிடப்படுகின்ற அல்லது அந்த கல்விக்காக வேண்டி மாணவர்கள் செலுத்துகின்ற அந்த பெறுமதியை விடவும் குறைந்த ஒரு பெறுமதியைத்தான் இங்கே மாணவர்கள் வழங்கி கற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
மரியாதைக்குரிய அலி ஹாசிமி அவர்களே, அதாவது இஸ்லாமியன் என்ற வகையிலே பார்க்கின்ற பொழுது ஒரு இஸ்லாமியனுக்கு உலகக் கல்வியும் ஆத்மீக கல்வியும் மிக முக்கியமானதாக காணப்படுகின்றது. உலகக் கல்வியை விடவும் ஆத்மீக கல்வி என்பது அவனுடைய மறுமை வாழ்வுக்கு இன்றியமையாததாக காணப்படுகின்றது. அந்த வகையிலே உங்களுடைய பல்கலைக்கழகத்தில் இஸ்லாமிய கல்வியும் ஆத்மீக கல்வியும், அதாவது உலக கல்வியும் ஆத்மீக கல்வியும் எந்த அடிப்படையில் கற்போதிக்கப்படுகின்றன?
நாங்கள் இங்கே பார்க்கின்ற பொழுது மாணவர்களை பொறுத்தமட்டில் இங்கே சமய ரீதியான கற்கைகளை அவர்கள் தொடர்கின்ற பொழுது நாங்கள் ஒரு தனிப்பட்ட அல்லது முதன்மைப்படுத்தக்கூடிய ஒரு சமய சிந்தனையின் அடிப்படையில் நாங்கள் இங்கே அவர்களுக்கு கற்கைகளை நடத்துவதில்லை. அவர்களுக்குரிய அவர்கள் சார்ந்த கற்கைகளை நாங்கள் அவர்களுக்கு அந்த ஆன்மீக கல்வியாக அவர்களுக்கு வழங்கி வருகிறோம்.
ما تلاش می‌کنیم که دو گزاره عقلانیت و معنویت رو همراه هم به دانشجویان خودمون آموزش بدیم
அதே போன்று நாங்கள் ஆன்மீகத்தோடு அறிவையும் அல்லது பகுத்தறிவு சார்ந்து அவர்கள் பக்குவமாக நடக்கக்கூடிய திறனையும் அவர்களுக்கு நாங்கள் வழங்கி வருகிறோம்.
و با این کار تلاش می‌کنیم که زمینه گفتگوی ادیان و گفتگوی تمدن‌ها رو در تمام نقاط جهان به وجود بیاریم.
இதனால் அவர்களால் சர்வதேச ரீதியில் கூட சமயங்களுக்கு இடையிலான அமர்வுகளை ஏற்படுத்தவும் கலந்துரையாடல்களை நடத்தவும் நல்லுறவோடு வாழ்வதற்கும் அவர்கள் பழகிக் கொள்கிறார்கள்.
மரியாதைக்குரிய அலி ஹாஸ்மி அவர்களே, பொதுவாக இலங்கை ஒரு வளர்ந்து வருகின்ற ஒரு நாடாக காணப்படுகின்றது. அந்த வகையிலே இலங்கையில் அதாவது முக்கியமாக முஸ்லிம் மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் எதிர்நோக்குகின்ற முக்கிய பிரச்சினைகளாக நீங்கள் எதனை பார்க்கின்றீர்கள்?
با توجه به اینکه کشور سریلانکا در حال رشد است که در این کشور دانشجویان مسلمانان با چه مشکلاتی برخورد دارند.
دانشجویان مسلمان، من با توجه به اینکه هنوز تازه به کشور شما وارد شدم و مدت زیادی نیست که با مردم سریلانکا آشنا هستم، لذا خیلی با مشکلات دانشجویان مسلمان آشنا نیستم. ان‌شاءالله که ما بررسی خواهیم کرد، اگر مشکلاتی داشته باشن کمک می‌کنیم به حل مشکل دانشجویان.
இந்த கேள்வி தொடர்பாக நான் அண்மையில் தான் இங்கே வந்தேன். எனக்கு முதல் இருந்தவர்களிடம் கேட்டிருந்தால் இது பொருத்தமாக இருந்திருக்கும். இருந்தாலும் கூட நான் எதிர்வரும் காலங்களில் அந்த முஸ்லிம் மாணவர்கள் தொடர்பான விடயங்களை நான் ஆராய்ந்து அவர்களுடைய பிரச்சனைகளை கண்டறிந்து அதற்குரிய தீர்வாக எங்களால் என்ன வழங்க முடியுமோ அது தொடர்பில் நான் முயற்சி எடுக்க தயாராக இருக்கிறேன்.
மரியாதைக்குரிய அலி ஹாசிமி அவர்களே, ஈரான் நாட்டினை பொறுத்த மட்டில் ஈரான் நாடானது பொதுவாக ஒரு வளர்ச்சி அடைந்த பொருளாதாரத்தில் ஒரு வளர்ச்சி அடைந்த நாடு என்று கூற முடியாது. அது இன்னும் வளர்ச்சி பொருளாதாரத்தில் இன்னும் வளர்ச்சி படிகளை காண இருக்கின்ற ஒரு நாடாகத்தான் பார்க்கப்படுகின்றது பல உலக நாடுகளுக்கு மத்தியில். அந்த வகையிலே நீங்கள் உங்களுடைய நாடு இந்த பல நாடுகளில் இவ்வாறான பல்கலைக்கழகங்களை நிறுவி குறைந்த செலவில் மாணவர்களுக்கான மாநில கல்விகளையும் சட்ட கல்விகளையும் இலவசமாக கொடுத்து வருகின்றீர்கள் ஒரு சமூக சிந்தனையாக. இந்த சிந்தனை, what do you think about this is uh, your some social work in every countries to give some free studies. What is your purpose? What is your country purpose for that?
இந்த பல்கலைக்கழகத்தை பொறுத்தமட்டில் ஈரானுக்கென்று நேரடியான அல்லது தனிப்பட்ட லாபம் இருப்பதாக இங்கே கூற முடியாது. பொதுவாக எங்களது நோக்கம் என்னவென்று சொன்னால், சர்வதேச ரீதியில் சமாதானத்தையும் நல்லுறவை ஏற்படுத்துவதனூடாக பொதுவான லாபத்தை அடையும் பொழுது ஈரானுக்கும் அதிலே லாபம் இருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் ஈரானுடைய அந்த எல்லை நாடுகளில் இவ்வாறான ஒரு சமாதானம், சமயங்களுக்கு இடையிலாக சமூகங்களுக்கு இடையிலான நல்லுறவு சமாதானம் ஏற்படுகின்ற பொழுது, அதே போன்று ஈரானுக்கு அண்மித்திருக்கிற நாடுகள், அதே போன்று தூர நாடுகளில் இந்த சமாதானமும் நல்லுறவும் வருகின்ற பொழுது அது ஈரான் உட்பட அனைத்து நாடுகளுக்கும் அந்த லாபம் இருப்பதை நாங்கள் கருத்தில் எடுக்கலாம்.
مضافاً به این که ارتباطات دانشگاهی این چنینی باعث ایجاد روابط فرهنگی و علمی میان کشورها میشه. خود این ارتباط و روابط علمی و فرهنگی به رشد هر کشوری کمک میکنه، چه اون کشوری که دانشگاه اونجا تأسیس کرده و چه اون کشوری که دانشگاه در اون تأسیس شده. رشد فرهنگی و علمی مهمترین گزینه انجام اون ارتباطات ملت‌ها و دولت‌ها با هم دیگه است.
அதே போன்று குறிப்பாக ஈரானிய அந்த முஸ்தபா சர்வதேச பல்கலைக்கழகமும் அது எங்கு அந்த பிரதிநிதித்துவத்தை கொண்டிருக்கிறோ அந்த நாடுகளுக்கு இடையிலான அறிவு ரீதியான பரிமாற்றத்தோடு கலாச்சார ரீதியான பரிமாற்றமும் மேற்கொள்ளப்படும். கலாச்சார புரிதல், அதே போன்று சமூக ரீதியான அந்த கருத்து பரிமாற்றங்கள் நிகழ்கின்ற பொழுது இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான அந்த தனிப்பட்ட லாபங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இதன் மூலம் அந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான சமய ரீதியான அல்லது சமூக ரீதியான கலாச்சார ரீதியான கலந்துரையாடல்களை, அமர்வுகளை அல்லது அறிவு ரீதியான அந்த பகிர்வுகளை நாங்கள் மேற்கொள்ளலாம்.
மரியாதைக்குரிய அலி ஹாசிமி அவர்களே, அதாவது கொழும்பை அதாவது கொழும்பு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் பல வகைகளிலும் மாணவர்களுக்கு அது ஒரு கல்விசார் ரீதியாக எல்லா வசதிகளையும் கொண்ட ஒரு மாவட்டமாக காணப்படுகின்றது. அது அண்மையுள்ள கண்டி மாவட்டமாக எடுத்துக்கொண்டாலும் சரி, காலி மாவட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, பல வசதிகள் காணப்படுகின்றது. பல சர்வதேச பாடசாலைகள் காணப்படுகின்றன, சர்வதேச காலேஜுகள் காணப்படுகின்றன. அதே போன்று சர்வதே உங்களை போன்ற பல நிறுவனங்கள் இந்த கொழும்பு மாவட்டத்திலே தங்களுடைய கிளைகளை நிறுவி இலவசமாகவும் சமூக சேவையாகவும் தங்களுடைய சேவைகளை செய்து வருகின்றன. ஆனால் ஈரானிய நாடு ஒரு இஸ்லாமிய குடியரசு, ஒரு இஸ்லாமிய சிந்தனை உள்ள ஒரு நாடு என்ற வகையிலே நீங்கள் ஏன் அதிகமாக இலங்கையில் முஸ்லிம்கள் செறிந்து வாழக்கூடிய கிழக்கு மாகாணத்தை மையப்படுத்தி உங்களுடைய பல்கலைக்கழகத்தை நிறுவவில்லை?
பொதுவாக பல்கலைக்கழகங்களுடைய தரத்தை பொறுத்த மட்டில் அது கொண்டிருக்க வேண்டிய வளம், அதனுடைய அந்த செயற்பாடுகள் இவைகளெல்லாம் ஒரு நாட்டினுடைய தலைநகரத்தில் அமைந்திருந்தால்தான் அது முதல் தரம் வாய்ந்ததாக இருக்கும் என்ற வகையில் இதனை நாங்கள் இந்த நாட்டினுடைய தலைநகரத்தில் கொழும்பில் அமைத்திருக்கின்றோம். இதோடு நாங்கள் பொதுவாக நிறுத்தி கொள்ளாமல் எதிர்வரும் காலங்களில் இந்த நாட்டு மக்களுடைய தேவையை கருத்தில் கொண்டு, அதே போன்று எங்கள் எங்களிடம் இருக்கின்ற வளத்தையும் கருத்தில் கொண்டு கிழக்கு மாகாணத்திலும் நாங்கள் எங்களது கிளையை நாங்கள் ஆரம்பிப்போம்.
மரியாதைக்குரிய அலி ஹாசிமி அவர்களே, அதாவது இலங்கையில் பல்கலைக்கழகங்களில் இருக்கின்ற குறைபாடுகள் நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள். அந்த குறைபாடுகளுடன் உங்களுடைய பல்கலைக்கழகத்தில் அது இருக்கின்றதா அவ்வாறான குறைபாடுகள், அல்லது அந்த குறைபாடுகளை நீங்கள் நிவர்த்தி செய்து உங்களுடைய சேவையை வழங்கி கொண்டிருக்கின்றீர்களா? ஹாசிமி அவர்களே, அதாவது இலங்கையில் பல்கலைக்கழகங்களில் இருக்கின்ற குறைபாடுகள் நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள். அந்த குறைபாடுகளுடன் உங்களுடைய பல்கலைக்கழகத்தில் அது இருக்கின்றதா அவ்வாறான குறைபாடுகள், அல்லது அந்த குறைபாடுகளை நீங்கள் நிவர்த்தி செய்து உங்களுடைய சேவையை வழங்கி கொண்டிருக்கின்றீர்களா?
தற்போதைய நிலையில் இந்த முஸ்தபா சர்வதேச பல்கலைக்கழகத்தை பொறுத்தமட்டில் குறைபாடுகளாக சுட்டிக்காட்டக்கூடிய அளவுக்கு எதுவும் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் முதற் முதலாவது விடயமாக இந்த நாட்டில் இருக்கின்ற கல்வித்துறை சார்ந்த அதிகாரிகளிடத்தில் வேண்டிக் கொள்வது என்னவென்று சொன்னால், எங்களது ஏனைய துறைகளையும் நாங்கள் இங்கே ஆரம்பிப்பதற்கான உத்தியோகபூர்வமான அரசு அனுமதி அவர்கள் தர வேண்டும் என்று.
மரியாதைக்குரிய அலி ஹாசிமி அவர்களே, ஈரான் நாட்டினை பொறுத்தவரையில் கொரியா, ஜப்பான் போன்று தங்களது மொழிக்கே அவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, வைத்திய துறையாக இருந்தாலும் சரி, அது ஒரு பொருளியல் துறையாக இருந்தாலும் சரி, அது ஒரு அணு ஆயுத தொழில்நுட்ப துறையாக இருந்தாலும் சரி, அவருடைய மொழித்தான், ஈரானிய மொழிக்குத்தான் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இந்த பல்கலைக்கழகத்திலே ஈரானிய மொழிக்கான முக்கியத்துவம் எவ்வாறு இருக்கின்றது?
பொதுவாக ஏனைய பல்கலைக்கழகங்களோடு ஒப்பிடுகின்ற பொழுது இந்த நாட்டின் அந்த எங்களிடம் வேண்டப்பட்டதன் அடிப்படையிலே நாங்கள் இங்கே கற்கைகளை ஆங்கில மொழியில் தான் தொடங்கி நடத்தி கொண்டிருக்கின்றோம். இருந்தபோதிலும் இங்குள்ள மாணவர்கள், அதே போன்று புதிய மாணவர்களும் வெளி மாணவர்களும் இதில் இணைந்து பாரசீக மொழியை கற்பதற்காக வேண்டிய கற்கைகளும் ஆரம்பித்து தற்போது அது ஒன்லைன் முஸ்தபா திறந்த பல்கலைக்கழகத்தில் ஈரானில் இருக்கின்ற அந்த பல்கலைக்கழகத்தோடு இணைந்து நேரடியாக ஒன்லைனில் அந்த பாடங்கள் நடந்து வருவதை நாங்கள் பார்க்கலாம். அந்த பாடங்கள் வந்துட்டு ஒன்பது மாதங்களை கொண்டதாக ஒரு ஷோர்ட் கோர்ஸாக அது நடந்து வருகிறது.
மரியாதைக்குரிய அலி ஹாஸ்மி அவர்களே, அதாவது இலங்கையில் அதாவது நீங்கள் கூறினீர்கள், அதாவது சர்வதேச பாடசாலைகள் சர்வதேச பல்கலைக்கழகங்களில் விதிக்கப்படுகின்ற கட்டணங்களை விடவும் எங்களுடைய ப- ப- பல்கலைக்கழகத்தினால் குறைந்த கட்டணத்திலேயே இந்த கற்கை நெறிகள் மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது என்று. ஒரு சட்ட கல்லூரி மாணவன் அதாவது நான்கு வருடங்கள் ஐந்து வருடங்கள் ஒரு தனியார் பாடசாலையில் தனது சட்ட கல்வியினை பூர்த்தி செய்யும் பொழுது வேளையில் சாதாரணமாக பெருந்தொகையான பணத்தினை சர்வதேச பாடசாலைகளுக்கோ கல்லூரிகளுக்கோ செலவழிக்கக்கூடிய நிலைமை காணப்படுகின்றது. உங்களுடைய பல்கலைக்கழகத்திலே ஒரு ஒரு சட்ட சட்ட வல்லுநராகவோ அல்லது ஒரு சட்டத்தினரியாகவோ வருவதற்கு ஒரு மாணவன் குறைந்த அளவு எவ்வளவு தொகையினை செலவழிக்க முடியும் செலவழிக்கக்கூடியதாக இருக்கின்றது?
دویست هزار روپیه هست که این با توجه به نرخ تورم تغییر محسوسی خواهد داشت.
இப்போதைய நிலையில் சட்டத்துறை மாணவர்களை பொறுத்தமட்டில் அவர்களுடைய அந்த கற்கையின் முழு செலவாக இரண்டு இரண்டரை லட்சங்கள் அவங்களுக்கு செலவாகிறது. இது அந்த கால செலவினங்கள் அதன் அடிப்படையில் அது மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியம் இருக்கிறது.
Mister Ali Kazmi, you uh, spent your valuable time for our newspaper and online websites. So finally, we thanks to you, you spend your time. And also, what do you think and what are you going to tell about the Sri Lankan people and Sri Lankan young students?
Okay, uh, people in Sri Lanka is very good. I like uh, them and uh, uh, I'm glad for being in uh, Sri Lanka and uh, believe in uh, believe with uh, people in Sri Lanka. Uh, I hope that uh, I success uh, in uh, this mission uh, for uh, Al-Mustafa College in uh, Colombo uh, with uh, people, Sri Lankan people. Thank you.
Assalamu alaikum warahmatullahi wabarakatuh.
علیکم السلام و رحمة الله.